பாண்டியன், கதிர் எல்லாருமே ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் இருக்கும்போது அப்படியே வருத்தப்படுறாங்க கோமதி. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கு. போய் தண்ணி குடிக்கிறாங்க. அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுறாங்க. கீழே விழுந்த உடனே அங்கேருந்து வந்து பார்க்குறாங்க. ஐயோ இவங்களுக்கு மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கவங்கலாம் ஓடி வராங்க. வந்த உடனே இவங்களுக்கு மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்புறாங்க. ஆனால் எழுந்து எழுந்துக்கவே இல்லை. இல்லை இவங்களை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கோமதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே கதிர்க்கு, பாண்டியனுக்கு எல்லாருக்குமே தெரியுது. தெரிஞ்ச உடனே எல்லாருமே கத்துறாங்க. ஐயோ என்னை வெளியே விடுங்க, என் பொண்டாட்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கத்துறாரு. ஆனால் அவங்க யாரையுமே வெளியே விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோமதி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே செக் பண்ணுறாங்க. இல்லை அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு முடியல, இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு பாண்டியன் பயங்கரமாக அழறாரு. ஐயோ கோமதி உனக்கு என்னாச்சு, உன்னால் முடியாதுன்னு எனக்கு தெரியுமே, ஆம் ஆனால் சூழ்நிலை உனக்கு கொண்டு வந்து ஜெயிலில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் உனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சா, நீ இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக அழறாரு. சரவணன் ஒரு பக்கம் பயங்கரமாக கத்துறாரு. ஐயோ அம்மா உனக்கு உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே காரணமே நான் தாம்மா நான் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பக்கம் அவரும் அழறாரு. அங்கே வந்து கோமதியை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, இல்லை இவங்க வந்துட்டு மயக்கம் தெளிய டைம் எடுக்கும், இவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும், இவங்க ஃபுல்லாக சரியானாதான் அதுக்கப்புறம் நாங்கள் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. ஓகே டாக்டர், இங்கே வந்து ஒரு போலீஸ் நாங்கள் வந்துட்டு போடுறோம், அவங்க வச்சு அவங்க வந்து பார்த்துப்பாங்க, நீங்கள் அவங்க எல்லா எல்லாமே சரியாயிட்டோன்னே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. பாண்டியன் கேட்குறாரு போலீஸ்கிட்ட, என்ன எப்படி இருக்கா என் பொண்டாட்டி, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, மயக்கத்தில் இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அவங்க இன்னும் மயக்கம் தெரியல, தெரிஞ்ச உடனே தான் எல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, என் பொண்டாட்டி நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. அந்த மாதிரிலாம் உங்களை விட முடியாது, நாளைக்கு காலையில் தான் உங்களை விட முடியும், இப்போ அவங்கக்கிட்ட போய் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, என் பொண்டாட்டி என்னால் பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன், கதிர், சரவணன் எல்லாருமே.